ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே. இன்று நீ என்னிடம் கேட்டதை கேட்டபடி கிடைக்கச் செய்யவே உன்னை பரிபூரணமாக ஆசீர்வதிக்க வந்தேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து பயம் கொள்ளாதே. ஒரு முறை நான் முன் வைத்து இருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது மட்டும் முழு நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே, செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்ற பொழுது எதற்காக தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டு இருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அப்பொழுது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் நீ அன்றைக்கும் அழுவாய், அப்பா உன்னை காண முடியவில்லையே என்றால், அப்பா நான் கேட்டதை எல்லாம் எனக்கு உடனுக்குடன் கொடுத்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். இப்பொழுது கூறுகிறேன் கேள். உனக்கான அனைத்து சிக்கல்களில் இருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னை என் கரம் கொண்டு இறுக பற்றி காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் எல்லாவற்றையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே.
உன் அப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றி காண்பிப்பேன். ஆம் குழந்தையே, உனது விதியை மாற்றும் ஆற்றல் படைத்தவன். நீ சலித்து கொண்ட உன் தலையெழுத்தை முற்றிலுமாக மாற்றி எழுதிவிட்டேன். அனைத்தும் இனி நீ விரும்பியபடியே நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எனது இந்த ஆசிகளை வாங்கிக் கொண்ட நீ இனி ஜெயமாகவும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாய். நம்பிக்கையோடு என் கரம் பற்றிக்கொள். நான் உன்னை காப்பாற்றி வழி நடத்துவேன். உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த மனித வாழ்க்கையும் நிலவும் ஒன்றுதான் மகளே. நிலவிற்கு வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு காலங்களும் மாறி மாறி வருவதைப் போன்றுதான் மனித வாழ்க்கையிலும் தேய்பிறை என்ற ஒன்று இருந்தால் நிச்சயம் வளர்பிறை என்ற ஒன்று இருக்கும். வளர்பிறையும் தேய்பிறையும் மாறி மாறி வருவதுதானே இந்த மனிதனின் வாழ்க்கை. இரண்டுமே நடந்தால்தான் அந்த வாழ்க்கைக்கு ஒரு முழுமை பெறும். தேய்பிறையான காலகட்டத்தில் சற்று சங்கடங்களை சந்திக்க நேரிடும். சோதனைகளும் வேதனைகளுமே இன்று சற்று கலங்கித்தான் போவாய். இனி அவ்வளவுதான், இனி நடப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்து எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தேய்பிறையாய் தேயும் தருவாயில் ஒரு புள்ளியில் அங்கு வாழ்க்கை நிற்கும். மீண்டும் வளர்பிறை வந்து வளர ஆரம்பிப்பாய். ஏனென்றால் இங்கு எதுவும் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவு பெற்றுவிடாது. மீண்டும் மீண்டும் மாறி மாறி வளர்வதே இங்கு வாழ்க்கை. வெற்றிக்கும் இங்கே ஒரு எல்லை உண்டு, தோல்விக்கும் இங்கு ஒரு முடிவு உண்டு. இன்பத்திற்கு மறுபக்கம் என்பது உண்டு, துன்பத்திற்கு மறுவாழ்வும் என்பது உண்டு. ஆனால் நிலவிற்கும் மனிதனுக்கும் ஒரு சிறு வித்தியாசம் உண்டு.
நிலவுதான் சிறிது சிறிதாக தேய்ந்து உருவம் மறைந்து சற்று காலங்கள் காணாமல் போனாலும் அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் முழு நிலவாய் வரும். மறைமதியாக நம் கண்களுக்கே புலப்படாத அந்த நிலவு ஒரு நிறைமதியாக பிரகாசமாக காட்சியளிக்கிறது. தேய்வதை பற்றியும் அது கவலைப்படுவதில்லை. வளர்ந்த பின்பும் அது தலைகனம் கொள்வதில்லை. அந்த நிலவிற்கு தெரிந்த உண்மை உனக்கே தெரியவில்லை. உனது இந்த வாழ்க்கை காலத்தை சந்தோஷமாக கடந்து செல்ல ஒரு சில சூட்சம வழியை கூறுகிறேன் கேள். உனது வளர்பிறையான காலத்தில் தேய்பிறை பற்றி சிறிதளவும் நினைக்காதே. அந்த தருணத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடி கொண்டிரு. அடுத்த கட்டமாக தேய்பிறையான காலத்தில் நீ வளர்பிறையை நினைத்து மகிழ்ச்சியாக இரு. இந்த தேய்பிறை காலம் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். எனக்கான வளர்பிறை காலம் அதோ அங்கு காத்திருக்கிறது. இப்பொழுது நான் தேய்பிறையில் வாழவில்லை, வளர்பிறையை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறேன். இந்த எண்ணத்தை வளர்த்துக்கொள். தேய்பிறையானாலும் வளர்பிறையானாலும் உன் சந்தோஷம் உன் கையில் இருக்கிறது. இந்த நேர்மறை எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொண்டால் உன் வாழ்வில் தேய்பிறை என்றும் இல்லை. இனி எப்பொழுதும் வளர்பிறையே. நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் கண்மணி? சற்று யோசித்துப் பார். உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் நீ தனியாக நடக்கும் போதும் மனபாரத்தோடு வழிகளை கடக்கும் போதும் என்னை ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். நீ மனதில் எதை பற்றி நினைத்து குழம்பிக் கொண்டு இருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமேனும் உனக்கு நான் தெரிவித்து இருக்கிறேன் அல்லவா? நீ கவலைப்படாதே. உன் கவலைகளும் ஒரு நாள் மாறும். என் ஆசீர்வாதங்களுடன் நீ நினைத்ததை நினைத்தபடி வாழத்தான் போகிறாய். இன்றும் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு.
யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். இது நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருப்பாய். தனியாக நடக்கிறேன் என்று ஒருபோதும் நீ நினைக்காதே. உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் நானே படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை சற்று உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். சர்வ நிச்சயமாக இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன். இன்னும் மிக சில நாட்களில் துயரங்களை எல்லாம் கடந்துவிட போகிறாய். நீ நினைத்தபடியே, நீ விரும்பியபடியே, நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை அமையும். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். உன் மனம் சந்தோஷத்தில் பூர்த்து குலுங்கும். என் வார்த்தைகளை நம்பு. நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நடத்தி தருகிறேன். இந்த அப்பாவின் பிள்ளைகள் ஒருபோதும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. இந்த அப்பா என்றும் உன்னோடு உனக்கு துணையாகவே இருக்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது? எதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்கின்றது? இதற்கெல்லாம் என்ன காரணம்? உன் வாழ்வில் நாள்தோறும் பலரை நீ சந்திக்கிறாய். ஆனால் ஒரு சிலரே உன் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றனர். மிக சிலரோ உன் வாழ்வில் ஒரு அங்கமாகவே மாறிவிடுகின்றனர். எதற்காக நீ அவர்களை சந்திக்க நேர்ந்தது? எதற்காக இந்த நிகழ்வுகள்? ஏன் இந்த பிரிவு? யார்தான் உன் வாழ்க்கை துணை? இதற் பொருட்டு உன் வாழ்வில் மேற்கொண்டு என்ன நடக்கும்? எப்பொழுது கைச்சேரப் போகிறாய்? இவை எல்லாவற்றையும் விளக்கமாக கூறவே இன்று நான் வந்துள்ளேன். சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரையிலும் கேள்.
வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகிறோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம் அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம், பல சமயங்களில் ஏமாற்றுகிறோம். சிலருக்கு நன்மை செய்கிறோம், பலரிடம் இருந்து அளவிற்கு அதிகமான நமக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இந்த கொடுக்கல் வாங்கலே ருணபந்தம் எனப்படுகிறது. சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, சிலரது வருகை மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. சிலர் கூடவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள், சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்வில் பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றது. கனவில் கூட காண பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்? நாமே நம் தாய் தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில்லை. நண்பர்களை நாமே தேர்ந்தெடுத்து விடலாம் என்று கூட கூறலாம். ஆனாலும் அதுவும் தானாக நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது, முடிவு நம் கையில் இல்லை. இவர்தான் உன் வாழ்வில் நண்பர் என்று உனக்கும் அவருக்குமான ஒரு பந்தம் இருந்தால் மட்டுமே அது இந்த பிறவில் நடக்கும். எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் காலத்தின் கட்டாயம். நான் இருக்கிறேன், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?